Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை. இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இருக்கிறது. பாருங்கள், யாத்திராகமம் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யாத்திராகமம் 8:23. என் ஜனங்களுக்கும் என் ஜனங்களுக்கும் என் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாக்கும்படிக்கு, உன் ஜனங்களுக்கும் என் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாக்கும்படி செய்வேன். இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல் என்றார். உலகத்துக்கும் மற்றவர்களுக்கும், பார்வோனுக்கும் எகிப்துக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ண, எகிப்துக்கும் இஸ்ரவேலுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறார். எகிப்துக்கும் இஸ்ரவேலுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறார். நீங்க எகிப்தா, நீங்க இஸ்ரவேலனா? நான் இஸ்ரவேலன். எனக்கும் எகிப்துக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை வைப்பார். மோசேக்கும் பார்வோனுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை வைப்பார். மந்திரவாதிகளுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை வைப்பார். ஊழியக்காரனுக்கும். ஏன் சொல்கிறேன் பாருங்கள், எகிப்தியர்கள் இஸ்ரவேலை மேற்கொள்ள முடியவில்லை. இஸ்ரவேலர்கள் ஜெயம் எடுத்து பிறந்தவர்கள். அப்போ என்ன வாதைகள் அனுப்பினாலும் ஒரு வித்தியாசம். இப்படி நான் ஆண்டவர் வார்த்தை பேசுகிறார். இயேசுவை நம்புறேன், ஜெபம் பண்றேன், bible வாசிக்கிறேன், சர்ச்சுக்கு போறேன், எல்லாம் கரெக்டாக செய்கிறேன். ஆனால் ஆண்டவர் அறியாத என் சொந்தக்காரன்லாம் நல்லா இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், பணமாக கொட்டுது, ஆஹோன்னு இருக்கான். நான் பிச்சைக்காரன் மாதிரி தானே இருக்கேன். அவன் என்னை பார்த்து கேட்குறான், இயேசு எங்கடா, உன் இயேசு எங்க, உன் இயேசு எங்கன்னு கேட்குறான். கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, என்ன மோசமான ஒரு நிலைமை, என்ன கடினமான ஒரு நிலைமை, யோசிச்சு பாருங்க. அப்போ ஆண்டவர் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ண விரும்புகிறார். இன்னைக்கு சொல்லுங்க, ஏசப்பா ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணும், ஏசப்பா ஒரு வித்தியாசத்தை எனக்கு உண்டு பண்ணும், எனக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படிக்கு எனக்கு உதவி செய்யும். நான் உங்க பிள்ளை, உங்க பிள்ளைங்கிறத ஒரு வெளிப்படுத்தி காட்டும். நான் உங்க பிள்ளை, உங்க பிள்ளை என்பதை உறுதிப்படுத்தி காட்டும். மற்றவங்களுக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் உண்டாகணும் ஏசப்பா. அப்படி வைங்க ஆண்டவரே. பார், அவன் ஏசப்பா பிள்ளை கடன் இல்லாமல் வாழ்றான். அவன் ஏசப்பா பிள்ளை பார் நல்லா சுகமாக வாழ்றான். ஏசப்பா பிள்ளை மாத்திரை மருந்து ஹாஸ்பிட்டல் மெடிசன் போகவே இல்லை. அவன் ஏசப்பா பிள்ளை உறுதியாக நிற்கிறான். ஏசப்பா பிள்ளை விசுவாசத்தில் ஜெயிக்கிறான். ஏசப்பா பிள்ளை சாட்சியாக நிற்கிறான். ஏசப்பா பிள்ளை பாவம் செய்யாமல் நிற்கிறான். அத்தனை பேர் குடிக்கிறாங்க, அவன் தொடவே இல்லை பாரு. அத்தனை பேர் பாவம் செய்யறாங்க, அவன் தப்பு பண்ணல பாரு. அவன் ஏசப்பா பிள்ளை, ஏசப்பா பிள்ளை. மகளே நீ ஏசப்பா பிள்ளை, மகனே நீ ஏசப்பா பிள்ளை. சொல்லுங்க, நான் ஏசப்பா பிள்ளை, நான் ஏசப்பா பிள்ளை. சொல்லிட்டே இருங்களேன், அற்புதம் நடக்குது. நான் ஏசப்பா பிள்ளை, நான் ஏசப்பா பிள்ளை சொல்லிட்டே இருங்க. நான் ஏசப்பா பிள்ளை. சொல் மகளே, சொல் மகளே. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும், நாளைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். கண் காண்பாய், சாட்சி சொல்வாய். பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, பரிசுத்தாவியானவர். அற்புதம் நடக்கிறதை காண்கிறேன். தடைகளை உடைக்கிறார். இயேசு நாமத்தை சாட்சி சொல்வீங்க. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.